வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு. செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கான விஜயத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்பினார் ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம். புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டாம், பரீட்சைகள் ஆணையாளர் கோரிக்கை. சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை வலியுறுத்தி திரியாய் கிராமத்தில் போராட்டம். காட்டுப்பகுதியில் குண்டு மீட்பு, மூதூரில் பதற்றம். முன்பள்ளி ஆசிரியர்களின் சம்பள விடயத்தில் அரசாங்கம் பாராமுகம், இம்ரான் எம்பி குற்றச்சாட்டு. காலி மீன்பிடி துறைமுகத்தில் தீப்பிடித்து எரிந்த படகுகள். மக்களோடு அடாவடித்தனமாக செயல்படும் ஒட்டி சுட்டான் போலீஸ் உத்தியோகத்தர் நடவடிக்கை எடுக்க தவறினால் போராட்டம் வெடிக்கும் என எச்சரிக்கை. கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி நாற்பத்தி ஐந்து வகையான சான்று பொருட்களை அடையாளம் காண உதவுமாறு கோரிக்கை. தேசிய பூங்காக்களை பார்வையிட ஆன்லைன் ஊடாக நுழைவுச்சீட்டு விநியோகம். முல்லைத்தீவில் இராணுவத்தினர் அடாவடி, உயிரிழந்தவர்களின் சகோதரர்கள் அதிர்ச்சி வாக்குமூலம். உயர்தர மற்றும் சாதாரண தர பரீட்சைகளுக்கான திகதிகள் அறிவிப்பு.
இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜோய்ஸ் மோஸ்டின் உள்ளிட்ட குழுவினர் இன்று காலை கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டனர்.
உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது சமந்தா ஜோய் மோஸ்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை மேற்கொண்டார். இலங்கைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது மற்றும் இரு நாடுகளின் பரஸ்பர அனுகூலங்களை வழங்கும் தற்போதுள்ள ஒத்துழைப்பு துறைகளை விரிவுபடுத்துவது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. மேலும் சமந்தா ஜோய் மோஸ்டின் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் விஜயம் மேற்கொண்டதோடு பண்டாரகம, மெரிசோ மற்றும் வெலிகமவில் ஆஸ்திரேலியாவின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்படும் பல திட்டங்களையும் பார்வையிட்டார். இதேவேளை ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் உள்ளிட்ட குழுவினரை வழியனுப்பும் நிகழ்வில் விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த அபிசேன மற்றும் வெளியுறவு அமைச்சின் அதிகாரிகள் குழுவும் இணைந்து கொண்டனர்.
நடந்து முடிந்த ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையில் வினாத்தாள்களுக்கு பதிலளித்த விதம் குறித்து பெற்றோர்கள் மாணவர்களிடம் கேள்வி கேட்பதை தவிர்க்க வேண்டும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் ஏ எஸ் கே இந்திகா குமாரி கோரியுள்ளார்.
மாணவர்கள் தங்கள் குழந்தை பருவத்தை மகிழ்ச்சியாக கழிக்க வாய்ப்பளிக்குமாறும் புலமைப்பரிசில் பரீட்சையை அடிப்படையாக கொண்டு குழந்தை பருவத்தை அழிக்க வேண்டாம் என்றும் பெற்றோர்களிடம் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் புலமைப்பரிசில் பரீட்சை என்பது ஒரு பரீட்சை மட்டுமே. இதன் காரணமாக பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு அழுத்தம் கொடுப்பதை தவிர்க்குமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் வலியுறுத்தியுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், பிள்ளைகளின் திறன்கள் வேறுபட்டவை. எனவே பிள்ளைகளை ஒப்பிட்டு பார்த்து இன்று பரீட்சையில் மாணவர்கள் என்ன எழுதினார்கள் என்று கேட்டு அவர்கள் தவறான பதில் எழுதினால் அவர்களை திட்டவோ அடிக்கவோ வேண்டாம். அவர்கள் சரியான பதில் எழுதினாலும் சரி, தவறான பதில் எழுதினாலும் சரி, அந்த நேரத்தில் பிள்ளைகள் எவ்வாறு வினாத்தாளை எதிர்கொள்கிறார்கள் என்பதே முக்கியம். அதனால் புலமை பரிசில் பரீட்சையை அடிப்படையாக கொண்டு பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அழுத்தத்திற்கு உள்ளாக்கும் வகையில் செயல்பட வேண்டாம் என்று நான் தயவுடன் கேட்கின்றேன் என்றார்.
வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாது அதிகார பகிர்வுடன் கூடிய சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வினை அரசிடம் வலியுறுத்தி இன்று திருகோணமலை திரியாய் கிராமத்தில் போராட்டம் இடம்பெற்றது.
வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் நடைமுறைப்படுத்தப்படும் நூறு நாள் செயல்முறையின் பத்தாவது நாள் நிகழ்வு இன்று திருகோணமலை மாவட்டத்தின் குச்சவெளி பிரதேசத்திற்கு உட்பட்ட திரியாய் கிராமத்தில் இடம்பெற்றது. பல வழிகளிலும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட திரியாய் மக்கள் தொடர்ந்தும் நில அபகரிப்புகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இன்றைய தினம் கூடிய மக்கள் ஒருங்கிணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத அதிகார பகிர்வுடன் கூடிய சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வினை அரசிடம் வலியுறுத்தினர். இதில் பெரும்பாலான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள வெள்ளை நாவல் காட்டுப் பகுதியில் வெடிக்காத நிலையில் குண்டு ஒன்று இன்று மீட்கப்பட்டுள்ளது.
வெள்ளை நாவல் காட்டு பகுதிக்கு மணலேற்றுவதற்காக சென்றவர்கள் சந்தேகத்திற்கிடமான முறையில் குண்டொன்று கிடப்பதைக் கண்டு மூதூர் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். விசேட அதிரடி படையினரின் உதவியுடன் குறித்த வெடிகுண்டை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.
கிழக்கு மாகாண முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு கடந்த இரண்டு மாதங்களாக கொடுப்பனவு வழங்கப்படவில்லை என்ற தகவல் மிகவும் கவலை அளிக்கின்றது. கிழக்கு மாகாண ஆளுநர் இது விடயத்தில் உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் இன்று ஊடகங்களுக்கு விடுத்துள்ள அறிக்கையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாண முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவு கடைசியாக மே மாதம் வழங்கப்பட்டதாகவும் ஜூன் ஜூலை மாதங்களுக்கான கொடுப்பனவு இதுவரை வழங்கப்படவில்லை எனவும் முன்பள்ளி ஆசிரியர்கள் எனது கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். இது இந்த ஆசிரியர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதியாகும். கிழக்கு மாகாணத்தின் கல்விக்கு பலமான அத்திவாரம் இடுபவர்கள் முன்பள்ளி ஆசிரியர்கள்தான். அவர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவை வழங்குவதில் ஏன் இந்த அரசாங்கம் பொடுபோக்காக உள்ளது? கிழக்கு மாகாண ஆளுநரால் நியமிக்கப்பட்ட முன்பள்ளி நிர்வாகமே இப்போது இயங்குகிறது. எனவே ஆளுநரே இந்த விடயத்தில் தலையிட்டு மாதாந்தம் உரிய காலத்தில் கொடுப்பனவு வழங்குவதற்கான நிதியை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
காலி கடத்தொழில் துறைமுகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் நான்கு மீன்பிடி படகுகள் எரிந்து சேதமடைந்துள்ளன.
இந்த நிலையில் காலி மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவு, கடற்படை, காலி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் மற்றும் மீனவ சமூகத்தினரும் இணைந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். தீ விபத்தின் போது அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நான்கு கடல் தொழில் படகுகளே இவ்வாறு தீயில் எரிந்துள்ளன. இந்த சம்பவம் குறித்து காலி துறைமுக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மக்களோடு அடாவடித்தனமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனுக்கு மக்கள் தெரியப்படுத்திய நிலையில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஒட்டிசுட்டான் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மீது நடவடிக்கை எடுக்க தவறினால் எதிர்வரும் பதினாறாம் திகதி சனிக்கிழமை ஒட்டிசுட்டான் போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக மக்களோடு இணைந்து பாரிய ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினரால் இதன்போது ஒட்டிசுட்டான் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் தெரிவிக்கப்பட்டது.
குறித்த ரொட்விகோ எனும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒட்டிசுட்டான் போலீஸ் நிலைய பிரிவிற்குட்பட்ட மக்கள் மீது பொய்க் குற்றங்களை பதிவு செய்து மக்கள் மீது அத்துமீறி தாக்குவது, மக்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும் வகையில் செயல்படுவது உள்ளிட்ட பல்வேறு அத்துமீறல் செயல்பாடுகளை மேற்கொண்டு வருவதாக மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்டு சான்று பொருட்களை அடையாளம் காண உதவுமாறு காணாமல் போனோர் அலுவலகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் சட்டத்தரணி கலாநிதி தற்பரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்கு தொடுவாய் பிரதேசத்தில் உள்ள மனித புதைகுழி குறித்த விசாரணை முல்லைத்தீவு நீதவான் முன்னிலையில் நடத்தப்பட்டு வருகிறது. முதல்கட்ட தொல்பொருள் பகுப்பாய்வுகள் இந்த புதைகுழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு காலகட்டத்தைச் சேர்ந்ததாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. புதைகுழியில் உள்ள மனித எச்சங்களின் அடையாளம் குறித்து தீர்மானம் மேற்கொள்வதற்கு துணை புரியுமாறு காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்திடம் முல்லைத்தீவு நீதவான் கோரிக்கை விடுத்துள்ளார். புதைகுழி அகழ்வின் போது கண்டுபிடிக்கப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்ட பொருட்கள் தொடர்பில் பொதுமக்கள் தகவல்களையும் அடையாளங்களையும் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். வழங்கும் தகவலின் அடிப்படையில் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் பயிற்சி பெற்ற அதிகாரிகள் இந்த வழக்கு தொடர்பான முக்கியமான தகவல்களை கொண்ட சாத்தியமான உறவினர்கள் சாத்தியமான சாட்சியங்கள் தொடர்பில் நேர்காணல் செய்வார்கள். அலுவலக சட்டத்தின் கீழ் ரகசியத்தன்மையை உறுதி செய்வதற்கும் சாட்சி மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் ஓ எம் பி கட்டமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களை இலக்கம் நாற்பது மூன்றாம் மாடி புத்தகமூவ வீதி ராஜகிரிய, இலக்கம் ஐம்பத்தி நான்கு தர்மாராமா வீதி கோட்டை மாத்தறை துணை அலுவலகம் மாவட்ட செயலகம் முல்லைத்தீவு, கோட்டை வீதி பழைய மாவட்ட செயலக கட்டடம் மட்டக்களப்பு, மூன்றாம் மாடி புதிய கட்டடம் மாவட்ட செயலகம் யாழ்ப்பாணம், மாவட்ட செயலகம் மன்னார் ஏ நைன் வீதி நீதிமன்றம் அருகாமை கிளிநொச்சி ஆகிய அலுவலகங்களில் ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதி வரையில் வருகை தந்து தகவல்களை வழங்குமாறும் அல்லது ராஜகிரிய பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு ஆறு ஒன்று நான்கு மூன்று ஒன்று, மாத்தறை பூஜ்ஜியம் நான்கு ஒன்று இரண்டு இரண்டு நான்கு நான்கு ஆறு எட்டு நான்கு, முல்லைத்தீவு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு ஆறு பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம், மட்டக்களப்பு பூஜ்ஜியம் ஆறு ஐந்து இரண்டு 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 ஒன்பது, யாழ்ப்பாணம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் மன்னார் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று இரண்டு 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 மூன்று ஒன்பது இரண்டு ஒன்பது ஆகிய தொலைபேசி இலக்கங்கள் மூலம் தகவல்களை வழங்க முடியும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
தேசிய பூங்காக்களை பார்வையிடுவதற்காக இன்று முதல் ஆன்லைன் ஊடாக நுழைவுச் சீட்டுகளை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
இதன்படி வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் மூலம் நுழைவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கவுடுள்ள தேசிய பூங்காவில் நேற்று நீண்ட வரிசைகள் காரணமாக சுற்றுலா பயணிகள் அசௌகரியங்களுக்கு உள்ளானதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இடதுகரை இராணுவ முகாமிற்குள் இராணுவத்தினரால் அடித்துக் கொல்லப்பட்ட குடும்பஸ்தரின் சகோதரர்கள் தற்போது அதிர்ச்சி வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளனர்.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இடதுகரை ராணுவ முகாமிற்குள் இரும்புகள் தகரம் சேகரிப்பதற்காக ராணுவ சிப்பாய் ஒருவரால் கடந்த ஏழாம் தேதி வரவழைக்கப்பட்டதாக தெரிவித்து முகாமுக்குள் சென்று அப்பகுதியைச் சேர்ந்து ஐந்து பேர் மீது ராணுவத்தினர் சரமாரியாக தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இதில் நால்வர் தப்பியோடிய நிலையில் ஒருவர் காணாமல் போயிருந்தார். நேற்று முன்தினம் முழுவதும் அவரை தேடிய உறவினர்கள் ராணுவத்திடம் அவரை பற்றிய கேள்வி எழுப்பியதுடன் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலும் அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த குடும்பஸ்தர் நேற்று காலை முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இது தொடர்பில் ஆறு ராணுவ வீரர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வந்திருந்த நிலையில் மூன்று ராணுவத்தினரை முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி சடலம் தொடர்பான உடல்கூறு பரிசோதனை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நடைபெற்றது. குறித்த சம்பவத்தில் முத்தையன்கட்டில் வசிக்கும் எதிர்மென்ன சிங்கம் கபில்ராஜ் என்ற முப்பத்தி இரண்டு வயதுடைய ஏழு மாத குழந்தையின் தந்தையை சடலமாக மீட்கப்பட்டவராவார். இந்த நிலையில் உயிரிழந்தவரின் தந்தையின் சகோதரர்கள் ஊடகங்களுக்கு இன்று கருத்து தெரிவிக்கையில்,
பேர் போய் உள்ளுக்குள்ளே போன உடனே இவைக்குள்ளே அடி தடி தொடங்கிட்டுது. அப்போ தம்பி மாறி மாறி அடிக்க கேட்டிருக்கணும், கூப்பிட்டு போட்டு ஏன் அடிக்கிறீங்கள், என்னத்துக்காக அடிக்கிறீங்கள்ன்னு சொல்கிற இடத்துல ஒருத்தருக்கு ரக்கண்டு அடித்தோடனே இவன் மாறி எல்லாருமே சேர்ந்து பிடிக்க தம்பிக்கு கம்பியால் அடிச்சவையா. அந்த இன்னொரு தம்பி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அவருக்கு தம்பிக்கு அடித்த உடனே தம்பி கீழே விழுந்துட்டான். விழுந்தோடனே தம்பியை உள்ளுக்கு இழுத்தண்டு போயிருக்க மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து போயிருக்கணும். அங்கே தம்பியை கவனிக்கல. ஆனால் அவர் சொல்லித்தான் தெரியும் தம்பியை கொண்டு உள்ளுக்கு கொண்டு போனதை அவர் மட்டும்தான் பார்த்துருக்கிறார்.
ஆமிக்காரர் சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேரில் அடித்து ஒரு ஆளை காப்பாற்றி கொண்டு போகிறீங்க, அடுத்த ஆளை விடியறதுக்கு இடையில தேடி பாருங்கன்னு சொல்லி.
ஓ விடியறதுக்கு இடையில நீங்கள் தேடி பாருங்க, அடிச்சு அடிக்க அவன் ஒழும்புவானுட்டு நாங்கள் நினைக்க மாட்டோம், தப்பு வானுட்டு தேடி பாருங்கன்றதே அவைக்கு சொல்லி இருக்கிறேன்.
நாங்கள் அப்புறம் அடுத்த நாள் அங்கே போய் ப பன்னெண்டு மணிக்கு போயிட்டோம். பன்னெண்டு மணிக்கு போனால் ஆமி கொமாண்டர் அங்கேருந்து கேம்புக்குள்ளேருந்து வார வரைக்கும் மக்கள் எல்லாம் ரோட்டை பிளாக் பண்ணி நீங்கள் இவரை தான் கேளுங்கன்னு சொல்ல, அப்போ நாங்கள் உள்ளுக்கு போனாங்க. அவரை மறைச்சி கேட்க அவர் ரங்கி வாகனத்தால் ரங்கி வெளியில் நின்று சரி உள்ளுக்கு வாங்க ஒன்று கூட்டிகிட்டு போய் உள்ளுக்கு போய் நின்று கொண்டு மற்ற ஆமிக்காரில் விட்டு கே கேட்டை லொக் பண்ணி போட்டு பெரிய கொமாண்டர் அவர் பெரிய வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார், எங்களை வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார். எங்களுக்கு ஒரு எந்த ஒரு முடிவும் சொல்லல.
அப்போ நான் இன்னொரு கேட்டை திறந்து உள்ளுக்கு போயிட்டேன். எங்களோட தம்பி உள்ளுக்கு தான் இருக்கிறான்னு சொல்லி உள்ளுக்கு போயிட்டேன். அவன் என்ன கதை கேட்குற மாதிரி கேட்டு கேட்டு என்ன வெளியில விட்டு கேட்டை லொக் பண்ணிட்டேன்.
மண்டபம் அடுத்து வேதாளை கடற்கரையிலிருந்து சட்டவிரோதமான முறையில் நாட்டுப்படகில் இலங்கைக்கு கடத்தியிருந்து சுமார் ஒரு டன் எடை கொண்டு சுக்கு சரக்கு வாகனத்துடன் மரைன் போலீசார் நேற்றிரவு பறிமுதல் செய்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் அடுத்த வேதாளை கடற்கரையில் மண்டபம் மரைன் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது இலங்கைக்கு கடத்துவதற்காக வாகனத்தில் கொண்டுவரப்பட்டு முப்பத்தி ஐந்து மூட்டைகளில் சுமார் ஒரு டன் எடை கொண்ட சுக்கை பறிமுதல் செய்து மண்டபம் மரைன் போலீஸ் நிலையத்திற்கு எடுத்து சென்றனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட சுக்கின் மதிப்பு பல லட்சம் இருக்கலாம் எனவும் கைப்பற்றப்பட்ட சரக்கு வாகனத்தின் பதிவு எண் கொண்டு தப்பியோடிய மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருவதாக மரைன் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவிலிருந்து தப்பி செல்ல முற்பட்டு வெலஸ்கட்டா எனும் திலின சம்பத் உபாதைகளுக்குள்ளாகிய நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
தொன்னூறு நாள் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் வெலஸ்கட்டா மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவில் விசாரிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இவ்வாறு தப்பி செல்ல முற்பட்டுள்ளார். அதன்படி நேற்றிரவு ஒன்பது பதினைந்து மணியளவில் கழிப்பறைக்கு செல்லும் போது வெலஸ்காட்டா அதிகாரிகளை தாக்கி மூன்றாவது மாடியிலிருந்து குதித்ததாக கூறப்படுகிறது. இதன்போது அவரது கால்கள் உடைந்துள்ளதாகவும் ஒரு கையின் முழங்கை பகுதி உடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் காயமடைந்த சந்தேக நபர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பின் கீழ் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
அழிவின் விளிம்பில் இருக்கும் இந்தியன் கோர்சர் பறவையினத்தின் இருப்பை உறுதி செய்யும் செயல் திட்டத்தின் விழிப்புணர்வு பலகை வேலணை பிரதேசத்தின் மண்குபான் பகுதியில் நாட்டி வைக்கப்பட்டது.
அழிவின் விளிம்பில் இருக்கும் இந்தியன் கோர்சர் பறவையை பாதுகாப்பதற்காக சி சி எச் நிறுவனம், இயற்கை ஊக்குவிப்பு கழகம் மற்றும் டயலாக் நிறுவனம் ஆகியவற்றுடன் இணைந்து செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது. அத்துடன் குறித்த செயற்திட்டத்தை முன்னெடுப்பதற்கு நெடுந்தீவு பிரதேச செயலகம், வடமாகாண சுற்றுலா பணியகம், நெடுந்தீவு பிரதேச சபை, வேலணை பிரதேச சபை, நீர்ப்பாசன பொறியியலாளர் அலுவலகம் ஆகியனவும் பங்களிப்பை வழங்கி வருகின்றன. இந்த நிலையிலேயே நேற்று குறித்த பறவை இனத்தின் இருப்பை உறுதி செய்யும் செயல் திட்டத்தின் விழிப்புணர்வு பலகை வேலணை பிரதேசத்தின் மண்கும்பான் பகுதியில் கால்நடை மேய்ச்சற்தரைக்காக அடையாளப்படுத்தப்பட்டு அரச நிலத்தில் நாட்டி வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் நெடுந்தீவு பிரதேச செயலர், வேலணை பிரதேச சபையின் தவிசாளர், வேலணை பிரதேச சபை உறுப்பினர், வேலணை பிரதேச சபையின் அதிகாரிகள், டயலாக் நிறுவன உத்தியோகத்தர்கள், இயற்கை ஊக்குவிப்பு கழக உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிண்ணியா நகரசபை எல்லைக்குள் போக்குவரத்திற்கு இடையூறாக வீதிகளில் நடமாடும் மாடுகள் பிடிக்கப்பட்டு போலீஸ் நிலையத்தில் கட்டி வைக்கப்பட்டுள்ளன.
கிண்ணிய நகர சபை எல்லைக்குள் போக்குவரத்திற்கு இடையூறாகவும் விபத்துகளுக்கு காரணமாகவும் வீதிகளில் நடமாடும் மாடுகள் பிடிக்கப்படும் என பல முறை அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தன. அதன் அடிப்படையில் எச் என்னும் குறிகள் உள்ள மூன்று மாடுகள் பிடிக்கப்பட்டு போலீஸ் நிலையத்தில் கட்டி வைக்கப்பட்டுள்ளன. அம்மாடுகளின் உரிமையாளர் உடனடியாக நகரசபை நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். கிண்ணியா பிரதான வீதி உட்பட பல வீதிகளில் கட்டாக்களி மாடுகள் நடமாடுவதால் பல விபத்து சம்பவங்கள், போக்குவரத்து அசௌகரியம் ஏற்படுவதாக நகரசபையின் தவிசாளர் எம் எம் மக்தியின் கவனத்திற்கு கொண்டு வந்ததை அடுத்து இவ்நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக நகரசபை தவிசாளர் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைகள் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளதெனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இன்று நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு முன்னர் வெளியிட எதிர்பார்ப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் நடைபெற்றதுடன் அதில் மூன்று லட்சத்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றினர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.